InnovationMillennium என்ற கருவின் கீழ் பம்பலப்பிட்டி இந்து ஆண்கள் கல்லூரியில் மாபெரும் கண்காட்சி நடைபெற்று வருகின்றது. நேற்று தொடங்கிய இந்த கண்காட்சியில் இலத்திரனியல், கலை போன்ற பல உபகரணங்கள், கலைப்பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. இலத்திரனியல் தொடர்பான மாணவர்களின் விளக்கங்கள் பார்ப்போரை வியக்க வைக்கிறது. ஒவ்வொரு அறையிலும் காட்சிப்படுத்தப்பட்ட பொருட்கள் குறித்த கருத்துக்களை பார்வையாளர் தெரிவிக்க சிறிய குறிப்பு புத்தகமும் வைக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் ஆர்வத்துடன் தங்களது கண்டுபிடிப்புகளை முன்னிறுத்தி பார்வையாளர்களுக்கு விளக்கமளித்தனர். இந்த கண்காட்சியில் மாணவர்கள், சிறுவர்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த கண்காட்சி நாளை வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது வந்து இந்த ஊதுபத்தி மூலம் ஒரு தீங்கான வழி வந்து எங்களோட என்வாயரமெண்ட்டுக்கு உருவாகுது. அந்த ஊதுபத்தியை இந்த ஃபேன் கிட்ட காட்டினா இந்த ஃபேன் உள்ளுக்கு எடுத்து இங்கே ஃபில்டர் இருக்குது. இந்த ஃபில்டர் மூலியமாக ப்யூரிஃபை பண்ணி இங்கே மேலே இந்த இது வழியாக வரும்.